Hi viewers, welcome back our channel. நம்ம சேனலில் ஒரு சில காரணங்களால் வீடியோ எதுவுமே போட முடியல தொடர்ந்து 2 மாதமாக. பட் இனிமேல் அப்படி இருக்காது. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியோட எஸ்டிலோ கார் தான். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டியோட ஒரு சில லைன் பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2009லேருந்து 2014 வரைக்கும் சேல்ஸ் இருந்த வண்டி. இந்த வண்டியோட லுக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு டால் பாய் டிசைனில் இருக்குது. இது ஒரு 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் கொண்ட வண்டி. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 14 to 16 வரைக்கும் சிட்டிலையும், ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா 19 to 20 வரைக்கும் மைலேஜ் நல்லாவே கொடுக்கும் வித் ஏசியோட. இந்த வண்டியோட ஹைட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால வண்டியில் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் நல்லாவே இருக்கும். ஓகே, வண்டியை பற்றி பார்ப்போம். இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல். இதோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா LXI variant. இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா Second owner கண்டிஷனில் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த வண்டியோட Tyre conditions பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 60%க்கு மேலேயே இருக்குது. ஃப்ரண்ட் வீலு ரியர் வீலுன்னு சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக நான் லைவே காமிச்சிருக்கேன், பார்த்துடுங்க. இந்த கார் ட்ரைவ் பண்ணியிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 71,000 வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. வண்டியோட Fc பார்த்தீங்கன்னா 2028 மார்ச் வரைக்கும் இருக்குது. Insurance பார்த்தீங்கன்னா 2024 மார்ச் வரைக்கும் லைவில் இருக்குது. இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டான கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங்லாம் இருக்குது. இந்த வண்டி இப்போ இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Kanyakumari மாவட்டம் Nagercoil தான் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லேக்ஸ் வரைக்கும் இந்த வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கண்டிப்பாக Negotiable தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு எஃபோர்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.